Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய அப்கமிங் சீன்ஸ் எப்படி எதை நோக்கி கதை போகுதுன்றதை பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து சீரியலில் வந்து காவேரி வந்து பாட்டிமாட்ட சொல்லுவாங்க, பசுபதியை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க, பசுபதி சாப்டர் க்ளோஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எதை வச்சு அந்த மாதிரி டைலாக் வந்து கொடுத்துருக்குறாங்கன்னு தெரியல. Because Pasupathi தான் வந்து காவேரியை கொலை பண்ணுறதுக்காக வண்டியில் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுவாங்க. அந்த பதட்டமே இன்னும் அவங்களுக்கு இன்னும் தெரிஞ்சா தெரியல. ஆனால் க்ளோஸ்ன்னு வந்து ஸோ சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பசுபதி கிடையாது அப்படின்னும் போது அங்கே இருக்கிறது யார் வில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட சித்தப்பா இருக்கிறாரு. அவரு தான். அவர் வந்து இன்னும் சரியாக மூஞ்சி கொடுத்து பேசலை இல்லையா, கிளம்பிட்டார், வெளியே போயிட்டார். பட் இதுக்கு நடுவில் ஃபங்க்ஷன் மூடுக்கு வந்து நம்மளுடைய பாட்டிமா எல்லாருமே ஃபேமிலி வந்து ஃபங்க்ஷன் மூடுக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் இப்போ பசுபதி வந்து வில்லன் இல்லை, அவர் சாப்டர் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா அடுத்த யாரை வில்லனாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ண போகிறாங்க நம்மளுடைய டீம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ எதை வச்சு அவங்க வந்து ப்ரொஜெக்ட் ஆல்ரெடி வந்து சகோதரிகள் பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, வீட்டு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு இல்லையா. ஸோ இப்போ இங்கே வந்துட்டாங்க, தாத்தா பாட்டி வீட்டில் வந்துட்டாங்க. ஸோ இங்கே வந்து எந்த மாதிரி பிரச்சனையை வந்து உருவாக்க போகிறாங்க, ஃபங்க்ஷன் அதாவது பூ போடுற ஃபங்க்ஷனில் தான் உருவாக்க போகிறாங்களா, அதுக்கு அடித்தளமான நம்மளுடைய விஜயோட சித்தப்பா தான் இருக்க போகிறாரா, அஜய் அதே அஜயோட கேரக்டர் வந்து இன்ட்ரோடக்ஷன் கொடுக்க போகிறான், அவர் வந்து அப்கமிங்கில் சீன்ஸில் வர போகிறாரு. ஸோ இவங்கள வச்சு எதனா ப்ராப்ளம் பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க வைக்குது. பசு பசுபதி கேரக்டர் இருந்தால் தான் நமக்கு வில்லன் கேங்ஸுக்கு ஒரு தத்ரூபமாக இருக்கும். ஸோ பசுபதி பதில் ராகினி வந்து இன் இன்சைட் பண்ண போகிறாங்களா அப்படின்ற மாதிரி எதை நோக்கி தான் கதைகாலம் நவருன்ற மாதிரி தான் யோசிக்க வைக்கிறாங்க. But as of now fans வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷன் மோடை என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ட்ராக்கில் வந்து இருக்கிறாங்க. நம்ம விஜய் காவேரி ஃபங்க்ஷன் வந்து என்ஜாய் பண்ணணும். ஸோ அந்த மோடில் வைப்பில் இருக்கும்போது பார்த்துக்கலாம், வில்லன் கேங்ஸ் அடுத்தடுத்து வந்தாங்கன்னா அடுத்து அதை நோக்கி நம்ம வந்து கதையை மேட்ச் பண்ணிக்கலாம்ன்ற மாதிரி தான். பட் எங்களுக்கு விஜய் காவேரி ஸ்க்ரீனில் வந்து தெரியணும், அவங்க ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ வெயிட் பண்ணுவோம், அடுத்து வந்து வில்லனாக யாரை ப்ரொஜெக்ட் பண்ண போகிறாங்க, எந்த மாதிரி ஸ்டோரி வந்து மூவ் ஆக போகுது அப்படி. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் தீபாவளி பிஃபோர் வந்து டிஆர்பி வந்து ஒரு ஸ்க்ரீனில் வந்துருச்சு. இப்போ வந்து தீபாவளி வீக்குக்கு வந்து நமக்கு தேர்ஸ்டே வந்து டிஆர்பி வந்துடும். ஸோ லோவாக இருக்க டிஆர்பி மேபி இன்க்ரீஸ் ஆகுமா, விஜய் ஃபேன்ஸ் அதாவது வீக்காக ஃபேன்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களா இல்லை ஜென்ரல் ஆடியன்ஸ் இன்ட்ரெஸ்ட் வராங்களா, உள்ள கதைக்களத்தை எந்த மாதிரி கொண்டு போகிறாங்கன்றதை பொறுத்து தான் சீரியல் வந்து கதைக்களம் நகரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட் பார்க்கலாம். Thank you.